ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராகவ் வந்து அழகாக சூப்பராக போயிட்டு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிடறாங்க. அபியை கூட்டிகிட்டு போய் அவரோட குரல் வெளியில் வரலைனாலும் அதை வந்து அவர் சொல்ல சொல்ல அபி வந்து எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிடுறாங்க. கம்பெனி மீட்டிங்கில் மீட்டிங்கில் எல்லா ஆர்டரும் கிடச்சிருது, பெரிய ஆர்டரே பிடிச்சிடுறாங்க. அபியோட திறமையால் தான் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க. பாட்டி எல்லாரும் அப்படியே வந்துட்டு டே அஞ்சலி அக்கா பார்க்குது, டே ராகவ் சூப்பர்ரா கையை கொடுறா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, அப்படியே ராகவுக்கு இடி விழுகிற மாதிரி, இங்கே பாரு உன் பொண்டாட்டியை எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வா. ஐயோ எதுக்குக்கா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ஜாடையில் சொல்ல, இங்கே பாரு பாவண்டா அவளால் இன்னைக்கு எவ்வளோ நமக்கு நன்மை நடந்து கிடஞ்சிருக்கு, நல்ல ஒரு ஆதாயம் கிடச்சிருக்கு, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, நீ தானே சொல்லியிருக்க. ஆமாக்கா அப்படிங்கிற மாதிரி மண்டை ஆட்டுறாரு. போயிட்டு நல்ல ஒரு படத்துக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க போங்க அப்படிங்கிறாங்க. அக்கா அது வந்துக்கா போறியா இல்லையா அப்படிங்கிற சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் அப்படியே வயிறு எரிஞ்சு நிற்கிறாரு. என் பொண்டாட்டியே எனக்கு வினையா இருக்காளே, இங்கே பாரு ரெண்டு பேரும் என் பொண்டாட்டி இன்னொருத்தையும் கூட அனுப்பி வைக்கிறாளே அப்படின்னு இந்த கேடுகட்ட முரளி நினச்சிட்டு இருக்கான். வயிறு எரியுது அப்படியே. சரி பரவாயில்ல இப்போ ரெண்டு பேரும் போகட்டும் அப்படின்ட்டு எப்படியாவது போய் அந்த லெட்டரை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மேலே யாருமே இல்லாத சமயமாக ராகவ் ரூமுக்கு போயிட்டு அப்படியே தடபட தடபட நான் எல்லா பக்கமும் தேடுறான், புரட்டி எடுக்கிறான், ஐயோ அப்படி இப்படின்னு. அப்புறம் எடுத்துட்டு மறுபடியும் அந்த இடத்த மறுபடியும் வைக்கணும் இல்லையா, ஏன்னா களைஞ்சு போயிருக்க தெரிஞ்சு போயிரும் இல்லையா, அதனால இவன் ஒன்றுக்கு ரெண்டு வேலை பார்க்குறான் இப்படி அப்படின்னு. அது இருக்கிறது நல்லா பத்திரமா பொண்ணு மாதிரி உள்ளார இருக்கு அந்த லெட்ரு. ஆனால் அந்த திருட்டு நாய் எல்லா பக்கமும் தேடி தெரியுது. பாருங்க தப்பை பண்ணிட்டு என்னென்ன பண்ணி தெரியுதுன்ட்டு அப்படியே அலையிறான் அங்கிட்டு அங்கிட்டு. கரெக்டாக வந்துடுறாங்க. யாரு அவங்க பொண்டாட்டி வருது. எதுக்கு வர்றாங்க தெரியுமா, அவங்க அபியோட பெட்டெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற க்ளீன் வேற இது போர்வை மாற்றணும், பெட்ஷீட் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளோட வர்றாங்க. அதுவும் அந்த அவர் தாங்க வராரு. யாரு அந்த வீட்டு வேலைக்கார இருக்காங்களா, தம்பா அண்ணே, தம்பா அண்ணே வராரு. தம்பாவா அவர் பேர் என்னங்க, தர்மா, தர்மா அண்ணே, தர்மா அண்ணனோட வர்றாங்க. வந்தகையோட பார்க்குறாங்க. முரளியை பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆயிடுது. அப்படியே யாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு இவர் அப்படி குனிஞ்சு தேடிட்டு நிமிர்றாரா, நீங்களா அப்படிங்கிறாங்க. நீங்களா நீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. இவரால் ஒன்றும் பண்ண முடியல முரளியால். பிரிந்த ஆடுகள் ஒரு மந்தையில் சேர்ந்து கொண்டன, பேச முடியவில்லையே. இதை ஏற்கனவே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் அந்த அந்த சீன் தாங்க ஞாபகம் வருது. பார்த்தோன்னா அள்ளு விடுது அவருக்கு, படபட பட படபடன்னு நடுங்கிறாரு. பேஸ் மட்டம் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்படியே முரளியோட நடவடிக்கையும் அப்படி அஞ்சலி நோட் பண்ணுறாங்க. என்ன இவன் அப்படின்னு, ஏங்க நீங்கள் ஏங்க இவங்க ரூமுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை இல்லைம்மா நான் வந்து ஒரு லெட்ரு தே எந்த லெட்டரா, இல்லை என்னோட சட்டை ஒன்று தேடி வந்தேன் அப்படிங்கிறாரு. சட்டைக்கு தான் லெட்டர்னு சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன சட்டை என்ன தேடுறீங்க அப்படிங்கல, இல்லை துவைக்கையில் அபி வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் இல்லையா, அபி சேர்த்து எடுத்துகிட்டு வந்தால் என்கிட்ட கேட்க வேண்டியதானங்க, நான் அபிகிட்ட கேட்டிருப்பேன். அப்படியே இல்லையா அவங்க இருக்கையில் தானங்க வரணும், ஒருத்தவங்க ஆள் இல்லாத ரூமுக்கு வரலாமா, அது தப்பு இல்லையாங்க அப்படிங்கிற. இல்லைம்மா அஞ்சலிம்மா என்ன நீ நினச்சிட்டு இருக்க, இது நம்ம ராகவ் ரூம்பு, ரம் நம்ம ராகவ் ரூமுக்கு நான் எப்போ வேணாலும் வருவேன் போவேன், அது மாதிரி தான் வந்தேன், அது முன்னாடி வந்திருப்பீங்க, இப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு பொண்ணு இருக்கால்ல, அவள் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் அந்த ரூமை போட்டு போயிருக்கலாம், அப்படிலாம் வரக்கூடாது, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. சரி விடுங்கம்மா, நம்ம சரி நம்ம வந்து அஞ்சலி வந்து அபி வந்ததுக்கப்புறம் கேட்டுக்கலாம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தர்மானே நீங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அழகாக பெட்டை மாற்றிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆ நல்லா பெட்ஷீட் மாற்றிடுறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அப்படியே திரு திருன்னு தெரியும் இல்லைங்க, அறுக்க போகிற ஆடு மூஞ்சி முழிக்கிறது. அப்படியே முரளி எப்படி பம்மி பம்மி வெளியில் போயிடுறான். கரெக்டாக பொண்டாட்டிக்கு தெரியுது இவன் என்ன இப்படி பண்ணுறாரு, ஒன்றுமே புரியல, இவரோட நடவடிக்கை எனக்கு வந்து டவுட்டாக இருக்கே, இப்படி ஆள் இல்லாத ரூமில் வந்து இப்படியா தேடிக்கிட்டு இருப்பாங்க, என்னத்தையோ தேடுற மாதிரி திருட்டுத்தனமா அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள கொக்கி விழுந்துருது புருஷனை பற்றி அஞ்சலிக்கு. நம்ம எவ்வளவுதான் சமாளித்து சொன்னாலும் பொண்டாட்டி நம்மளை நம்பலையே அப்படிங்கிறத முரளி கரெக்டாக கேட்சப் பண்ணிடுறாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து ஒரு டவுட்லேயே போகிறாங்க, இப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டு நம்ம புருஷன் ஏன் இங்கே வரணும், எதுக்காக இப்படி வந்து என்னமோ தேடணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்களா. அதனால பார்க்குறாரு, ஐயோ இவன் நம்பாமல் இருக்கல, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு கரெக்டாக அஞ்சலி பெ மெத்தையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி சாஞ்சு படுத்த வாக்கில் உட்காந்துருக்காங்களா. கரெக்டாக முரளி போகிறான். அதான் சொல்லுவாங்கல்ல, காரியம் ஆகணும்னா கழுத கலப்படிங்கிற மாதிரி அப்படி போய் உட்காந்துட்டு, அஞ்சலிமா என்னம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க, காலை அப்படி கால் வலிக்குதா, நான் பிடிச்சி விடுவா அப்படின்னு காலை போய் அமுக்குறான். கருங்காலி என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் வேணாம், எனக்கு கால் வலிலாம் இல்லைங்க, நான் சொல்லவே இல்லையே. இல்லை அஞ்சலிமா உங்களுக்கு இந்த சூழ்நிலையில கால் வலிக்கும், மாசமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காலை அமுக்கி விட்றான். ஐயோ வேணாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா என் மேலே கோவமா இருக்கீங்களா அப்படிங்கல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என் சட்டையை தேடி தான் போனேங்க, அவங்க ரூமில் போய் நான் என்ன பணங்காசை தேட போகிறேன், எனக்கு வேணுங்கிறது நீங்கள் கொடுக்குறீங்களே அஞ்சலிமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் போயிட்டேன், தப்புன்னு தெரிஞ்சால் என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கல. இல்லை இல்லை அப்படிங்கல. சரி இந்த வீடு வேற, எனக்கு நானும் எனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைங்கிறது மாதிரி தோணுது, நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க, இனிமேல் நான் அந்த வீட்டில் இருக்க விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேன் அஞ்சலிமா அப்படின்னு அப்படியே வேகமாக சும்மா பொய்க்குனாச்சும் சும்மாச்சுக்குனாச்சும் கிளம்ப பார்க்குறாங்க. ஐயோ வேணாங்க அப்படிங்குது எல்லா பொண்டாட்டியாலும். இதில் தாங்க அப்படியே மயங்கி டக்குன்னு அப்படியே பயந்துடுறாங்க. வேணாங்க வேணாங்க இருங்கங்க, நான் உங்களை வந்து நான் அப்படிலாம் நினைக்கலங்க, எனக்கு ஒரு மாதிரியாக தோணுச்சு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க அஞ்சலி. அதுக்கப்புறம் அப்படியே அப்பாடா திருந்திட்டா, மனசு மாறிட்டா, இனிமேல் நம்மளை பற்றி சந்தேகப்பட மாட்டா, இனிமேல் என்ன சொன்னாலும் சரி நான் டக்குன்னு நம்ம பொட்டியை தூக்கிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போயிடுறான் முரளி. அங்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ராகவுக்கு குரல் சரியே இல்லையா. இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக ஒரு கஷாயம் காய்ச்சுறாங்க. காய்ச்சிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்தாங்க குடிங்க உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்ட்டு. உடனே அபி இருந்துட்டு எனக்கு அதெல்லாம் வேணாம், நீ எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஜாடையில் கத்துறாரு. ஏங்க கத்துறீங்க, உங்களுக்கு நல்லது தானே நான் பண்ணுறேன், என்னை உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல இப்படி முறைக்கிறாரு. குடித்தாலும் சரி குடிக்காட்டி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. பார்த்தா அபி போயிட்டாளா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வராரு. திருட்டு போன பாலை குடிக்க அடுப்படிக்க வர்ற மாதிரி வந்துட்டு எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாரு. கொஞ்சம் புளிப்புது, கொஞ்சம் கசக்குது, ஒரு மாதிரி அப்படி தொண்டை எரியுது. இருந்தாலும் பரவாயில்ல கசாயம் அப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டு குடிச்சு முடிச்சிடாரு. குடிச்ச அரை மணி நேரம் தாங்க அப்படியே ஆ அம்மா ஆடு இலை ஓசை அனைத்தும் வந்து விட்டது அப்படின்னு சிவாஜி கணேசன் சொன்ன மாதிரி அப்படியே நல்லா பேச்சு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு ராகவ். கரெக்டாக அபி வர்றாங்க. மெல்ல எட்டி பார்க்குறாங்க. என்னது யாரோ சொன்னாங்க குடிக்க, அங்கே பாரு வேணாம் வேணாம் ஓட்டாத அபி அப்படிங்கிறாரு. இல்லைங்க நான் சொல்லி முழுசாக முடிச்சிடுறேன், வேணா வேணாம் யாரோ சொன்னாங்க இப்போ குடிச்சிட்டேன் அதானே அப்படிங்கல. அப்புறம் என்ன நான் தான் சொன்னேன் நல்லது குடிங்கன்னு ரொம்ப பிகு பண்ணீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே பார்க்குறாரு, இங்கே பாரு உனக்காலாம் ஒன்றும் குடிக்கல, சரி பாட்டி ஈட்டி குடிக்க சொல்லியிருப்பாங்களே அப்படிங்கிறக்காக தான் குடித்தேன் அப்படிங்கிறாரு. ஓகே ஓகே நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு பேசாமல் போறியா அப்படிங்கல. என்ன நான் குடித்ததுனால உங்களுக்கு குரல் வரலன்னு நினைக்கிறீங்களா? நீ உன்னோட கசாயத்தினால எனக்கு குரல் வரலன்னு சொ வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது, எனக்கு தன்னால் சரிமாயிருச்சு. ஓ அப்படியா, அப்போ சரி, நான் இப்போ போயிட்டு இன்னும் ஒரு பத்து கொசுவத்தியை நான் பற்ற வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக போகிறாங்க. ஐயோ வேணாம் தாயே, நீ கொடுத்த கஷாயத்தில் தான் எனக்கு நல்லா அனுப்பிச்சு, போதுமா, தேங்க்ஸ்மா thanks, நன்றிம்மா தாயே, விடுமா அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. பார்க்க ரொம்பவே கண்கொள்ளா காட்சியாக ஹாப்பியாக இருக்குங்க. இப்படியே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் பார்க்குறதுக்கு நமக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொண்ணான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.